பெண்களுடைய குற்றம் என்ன அவர்கள் நரகத்திலே அதிகமாக நுழைவதற்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸத்தக்ன. முதலில் நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், நரக நெருப்பை விட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? நீங்கள் அதிகமாக தர்மம் செய்யுங்கள் என்பதை நரகத்தை பற்றி, நரகத்திலிருந்து தப்பிப்பதற்குண்டான வழியை சொல்லிவிட்டு, நீங்கள் அதிகமாக நரகத்தில் செல்வதற்குண்டான காரணம் என்ன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு காரணங்களை குறிப்பிட்டார்கள். தக்ஃபுர்னல் அஷீர் வ துக்ஸிர்னல் லஅன். தக்ஃபுர்னல் அஷீர் வ துக்ஸிர்னல் லஅன். நீங்கள் உங்களுடைய கணவனுக்கு மாறு செய்கிறீர்கள், உங்களுடைய கணவனுடன் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்கிறீர்கள். அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒரு பெண் தனது கணவனுடனே நீண்ட காலம் வாழ்ந்ததற்கு பிறகு அந்த கணவன் புறத்திலிருந்து ஏதாவது ஒரு செய்தி, ஏதாவது ஒரு விஷயம் மனதிற்கு விருப்பமற்ற முறையிலே நடந்துவிட்டால் அதை சகித்துக் கொள்வதற்கு பதிலாக, அதை பொறுத்துக் கொள்வதற்கு பதிலாக, அந்த விஷயத்திலே தனது கணவனை மன்னிப்பதற்கு பதிலாக கணவனை பார்த்து நீங்கள் சொல்லுகின்றீர்கள், மா ரஅய்து ஃபீக கைரன் கத்து, உன்னுடன் வாழ்ந்ததிலே இதுவரை நான் எந்த ஒரு நன்மையும் அனுபவித்தது கிடையாது, உன்னுடன் வாழ்ந்ததிலே எனக்கு எந்த ஒரு நன்மையும் ஏற்பட்டது கிடையாது என்று வாழ்நாள் முழுக்க அனுபவித்த நிஅமத்துகளையும் அருள்கொடைகளையும் நீங்கள் முற்றிலுமாக மறுத்து விடுகின்றீர்கள். அல்லாஹ் அக்பர்.